ஹாய், சூப்பராக ஒரு மட்டன் கிரேவி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிப்போம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரையும் வணக்குங்க. வணக்குனதுக்கு அப்புறமேலு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமேலு பொடியாக நறுக்குன 3 மீடியம் சைஸ் தக்காளி, பெருசாக இருந்தால் 2 ஓகே. ஸோ தக்காளி போட்டுட்டு தக்காளி நல்லா எண்ணெயில் வணங்கட்டும். தக்காளி வணங்கறதுக்கு நீங்கள் கொஞ்சமாக சால்ட்டோ இல்லை மஞ்சள் தூளோ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மட்டன் மசாலாவும் மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இந்த மசாலாவை எண்ணெயில் ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு மட்டன் கிரேவி ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ அதுக்காக தான். தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு மட்டன் போட்டுவிடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. மட்டன் போட்டுட்டு அந்த மட்டனோட ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அடி பிடிக்காது. ஏன்னா நம்ம குக்கர் தான் வச்சுருக்கோம். ஸோ வெயிட்டாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த மசாலாலாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மசாலாலாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் வந்து இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் வெங்காயம் வணங்கும் போது உப்பு போட்டிங்க அப்படின்னா பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தாலும் மட்டனுக்கு உப்பு வேணும். ஸோ அதனால் தேவையான அளவு கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு டம்ளர் ஊற்றுங்க. இல்லை எனக்கு குழம்பா வேணும் அப்படின்னா ஒரு 2.5 டம்ளர் ஊற்றுங்க. ஸோ மீடியம் சைஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் ஊற்றுங்க. இந்த மட்டன் முழுகிற அளவு நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிரேவியாக ஸ்பைஸியாக இருக்கும். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அதுக்கு மேலே நீங்கள் ஒரு டம்ளர் ஊற்றுனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு குழம்பு மாதிரி கிடைக்கும். நான் காட்டுறேன், இங்கே பாருங்கள். நான் இப்போ ஊற்றிருக்கேன். ஆனால் கறி வேகணும்ல, மட்டன் உள்ளே வேகணும் அப்படிங்கிறக்காக நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நான் குக்கர் மூடி விசில்லாம் போட மாட்டேன். ஸோ அப்படி விசில் போட்டோம்னா கறி வந்து ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். ஸோ அப்படி விசில் போட்டால் நல்லா இருக்காது. ஸோ அவ்வளோதான். நான் சும்மா தட்டு மட்டும் போட்டு நார்மலாக நான் மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்ம மட்டன் வந்து ஒரு நார்மல் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஒரு 10 to 15 minutes கழிச்சிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ தண்ணி மாதிரி தான் இருக்குது குழம்பு. ஸோ இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் கூட நம்ம விடுவோம். விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆகிடும் நல்லாவே. நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். மூடிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் கிரேவி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதோடய ஆஃப் பண்ணி மல்லித்தழை தூவிடுங்க. நான் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு நான் மல்லித்தழை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ப்ரௌனிஷாக சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்னேன்ல, ஒரு 10 மினிட்ஸ் நான் விட்டுட்டு எடுத்தேன். எப்படி நல்லா கிரேவியாக மாறிடுச்சுன்னு பாருங்கள். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.